ஓ என்னடா ஆச்சு தங்கம், வாயிலே அடிச்சிட்டாங்களாப்பா? உடஞ்சிருச்சா பல்லுகளெல்லாம்? தங்கப்பிள்ள காலும் அடிபட்டுருக்க மாட்டேன்.
ஆக்சிடென்ட் ஆனது இங்கே இங்கே இந்த பாருங்க பிளட்டு
எங்கண்ணா? ம் ஆமாண்ணா. எப்படிண்ணா படுத்துருந்துச்சா?
தெரியலையே.
எவ்வளோ ரத்தம் போயிருக்கு.
இல்லை யார் வண்டி ஏற்றிட்டாங்களாண்ணா?
இந்த வண்டி பா தண்ணி வண்டி தண்ணி வண்டி
தண்ணி லாரி.
பார்க்கவே இல்லையே. ஏதோ
முருகன் முருகன் வாட்டர்ஸ்.
இருமா போறேன்.
இல்லை நான் பார்க்கல இன்னும், ஆள் அவனை பார்க்கல இன்னும்.
ஆ சரி.
முருகன் வாட்டர்ஸ்ன்னு சொன்னாப்ல. ஆ முருகன் தண்ணி வாட்டர் தானே?
நான் அவங்க போய்
அப்போ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூப்பிடுங்க அவங்கள, இல்லைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம்.
இல்லை இல்லை, அவ அவ தண்ணி வாட்டருக்காரன் இங்கே ரோட்டில் வந்தவன் முருகன் வாட்டர்.
இவங்க வந்தவன் முருகன் வாட்டரா?
ஏக்கா அட்டைப்பெட்டி எடுத்து வைக்கலாமா?
பாருங்களேன், இப்படி அடிச்சு போட்டு கூட அது என்னென்னு ஒரு அக்கறையாக ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகாமல் இருக்காங்கன்னா சாக்கு மாதிரி இருந்தால் எடுத்துகிட்டு வாங்கண்ணா.
அட்டைப்பெட்டி எடுத்துட்டு வரவா? அட்டைப்பெட்டி அட்டைப்பெட்டி இருக்கு வைக்கலாமா?
அப்படி கூட பெரிய அட்டைப்பெட்டி இருந்தால் வச்சு கூட ஒரு ஆள் பிடிச்சிக்கிடலாம்.
பெரிய அட்டைப்பெட்டி
சாக்குக்கு துணி இருந்தாலும் பரவாயில்ல. பாவம் எவ்வளோ துடிச்சிக்கிட்டு இருக்கான் பாருங்களேன். பாவம்.
ஆல்ரெடி இப்போ ட்ரீட்மெண்ட் போயிட்டு வந்தது.
எப்போ போயிட்டு வந்ததா இடையில இப்போ ஹாஸ்பிட்டல்?
நீங்கள் ஒன்று ஒரு ஒரு மாதம் வீட்டில் வச்சு அதை பார்த்தேன். ஒருத்தர் ஒரு கார்காரன் அடிச்சுட்டு போய் ப்ரைவேட்டில் வச்சு பார்த்தேன்.
ஏன் இப்படி இருக்குது தெரியல. ஐயோ கடவுள்.
பார்த்து நல்லா ஆக்டிவ் நல்லாயிருச்சு, செம்மையாயிருச்சு.
இப்போ மறுபடியும் பாருங்க,
இப்போ அதுக்கு நேரம் தெரியல. திருப்பி என்ன அந்த பழைய போட்டா கட்டெல்லாம் காமிடாது.
எப்போ பார்த்தாலும் ரோட்லேயே படுக்கிறது, வாயிலே அடிச்சிட்டு இருக்கிறான் கடவுளே.
தண்ணி தண்ணி வண்டிக்காரனா அதை நம்ம வண்டிக்காரனா என்ன சொல்ல முடியும்?
பாவம் அப்படியே துடிச்சுக்கிட்டு நிற்கிது பாரு.
அவன் இது குறுக்க போச்சா எப்படி நம்ம அதை நம்ம எவிடன்ஸா பேச முடியாது வண்டிக்காரன்.
நான் கொடுக்க போச்சு படுத்திருந்துதான் என்ன படுத்திருந்தா ஆறுன் அடிச்சு தானே நான் நவுத்த முடியும், நவுத்தி தானே போக முடியும். அதுகளுக்கு என்னன்னா தெரியும்? அந்த அஞ்சறிவு தானே அதுகளுக்கு. அந்த அளவுக்கு அறிவு இருந்தால் ஏன் அதுக்கு போய் இந்த மாதிரி ரோட்டில் படுக்குது?
இல்ல இது படுத்து கிடந்துச்சா இல்ல குறுக்க போச்சான்னு தெரியல. அது படுத்திருந்த மேல ஏத்திட்டாரா?
படுத்திருந்தா இப்போ தப்பு தானே. ஆறுன் அடிச்சு விரட்டி விட்டுல ஏற்ற குழந்தை படுத்திருந்தா அப்படி ஏற்றிட்டு போவாங்களா?
அது தப்பு. படுத்து கிடக்கிற வண்டி தான் ஏத்திருக்காரு.
படுத்து கிடந்த வண்டி ஏற்றுறாருன்னா அப்போ குழந்தை இருந்தது ரோட்டில் நின்னாலும் இதே கதி தானே. அப்போ உயிர்னா எல்லாம் உயிர் தானே. முருகன்
முருகன் வாட்டர்
முருகன் வாட்டரா? கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாகும்.
தையல் போட்டுருக்குங்க. இது காலு முறிஞ்சு தையல் போட்டு இது ஏற்கனவே இது இருந்தது.
ஸோ அப்பு ஹாஸ்பிட்டல் போக மாட்டியே? நான் தடவி கொடுங்கண்ணா. தங்க பிள்ளையே கடவுளே, கஷ்டமாக வருது.
இது அதெல்லாம் நல்லாயிரும், பல்லுலாம் உடஞ்சிருக்கு, சரியாயிரும். ஆனா வந்துட்டு
பாடுபட்ட
இல்லை இல்லை ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். இது எதையும் தாங்க, இதையும் ஆயிரம். ரெண்டு தடவை அன்னைக்கெல்லாம் நீங்க ஒண்ணு ஆஸ்பத்திரியில போய் வச்சு இதாக பண்ண சரியாயிடுச்சு. ஆ அது சரியா வரும் தம்பி. ஆ கரெக்ட்.
ஹாஸ்பிட்டல் போகலாம் சாமி, ஹாஸ்பிட்டல் போகலாம் சரியா?
ஏய் ஆ இது ஓகேக்கா, இதில் தூக்கி வச்சுக்கலாம்க்கா.
சரி. ஆ இது ஓகே, உட்கார வச்சுருவோம். அப்படியே எடுத்துட்டு வாங்கண்ணா.
தூக்கி வச்சிருக்கீங்களா? தூக்கி வச்சிருக்கீங்களா? தூக்கி வைக்கவா?
நல்லா தூக்கி வைங்க.
அக்கா யாரோ கூப்பிடுறாங்க அக்கா.
துணி ஒன்று வச்சுக்கண்ணா வாயில.
உங்களால முடியும்னா வைங்க.
அக்கா துணி ஒன்று கொடுங்க, அது வேஸ்ட் துணி.
முடியும்னா வைங்க, நான் தூக்கி வைக்கிறேன்.
கம்பியே வைக்கட்டும்.
ஹாஸ்பிட்டல் போகலாம். ஆனால் ஷோல்டரில் பிடி, நான் இழு அடி வைத்து
இல்ல இல்ல நில்லுங்க நில்லுங்க, வர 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 கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோம். வலி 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 முத்து இல்லை, பெட்டி பத்தாதுடா.
இங்கே பிடிக்கணும், வலிதான் இங்கே பிடிக்கணும். வெட்டி பத்தாதுனா தான்.
அதுக்கு தான் அதுக்கு வலிக்காம அந்த பெட்டி தான் கரெக்டு.
அப்ப ஆனால் ஆட்டோ தானக்கா எடுத்துகிட்டு போக முடியும். ஆட்டோ வைக்க முடியும்.
ஆ, இதுக்குள்ள அதை வாய் அடிக்க நிக்குமா?
இந்த மாதிரி பேக்ஸ்
துணியை சுத்தி வைக்கலாம். அந்த அட்டைப்பெட்டி சின்னதுக்கா,
சின்னதாக இருக்கு. இன்னும் இன்னும் இதே வாட்டத்தில் கொஞ்சம் நீளம்
அதுதான் கரெக்டு.
இது ரொம்ப பெருசுக்கா.
அக்கா. அது ரொம்ப பெருசுக்கா, இதை விட கொஞ்சம் பெருசு வேணும்.
ஆ கொஞ்சம் பெருசு வேணும். உங்க வீட்டுல இருக்கா பாருங்க.
ஒரு அந்த மிக்சி மிக்சி வைக்கிறாங்கல்ல, மிக்சி பெட்டினா கொஞ்சம் நீளமாக இருக்கும்.
ஆ கொஞ்சம் பெருசு இருந்தா போதும்.
மிக்சியோட அகலத்துக்கு உட்காந்துக்குவான், குறுக்கிட்டு உட்காந்துக்குவான்.
ஏன்னா இதை தூக்கி எப்படி வச்சா எப்படி வைக்கிறது?
தங்கம் வாப்பா, ஹாஸ்பிட்டல் போலாம் வா சாமி, காப்பாத்திருவான் வா குட்டி, ஹாஸ்பிட்டல் போலாம் வா.
இல்ல அது தூக்கலாம் தூக்கலாம் தூக்கலாம்.
பாரு புண்ணு சரி பண்ணி ஹாஸ்பிட்டல் போலாம். இங்க வா, அம்மா கூட்டிட்டு போற வா. வரியா? ஹாஸ்பிட்டல் போக மாடி, வா வா, ஆஸ்பத்திரி போலாம் வா.
சாக்கு முத்து, நம்ம சாக்குல போட்டு போட்டு வச்சா கொஞ்ச நேரம் தானே. ஏய் வலிக்கிட்டா அது
நான் வாழ் கடிச்சிரு கடிச்சிரு, பாவ பாவ இழுங்க, வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, ஒன்னும் இல்லை சாமி, ஹாஸ்பிட்டல் தான் போற வா வா.
சவுண்டே இல்லைங்க அதுக்கு, பாவம்.
பாவம் அண்ணா, சோல்ற பிடிச்சிடுண்ணா, ரெண்டு காலை பிடிங்க, கடிக்க முடியாது அதால.
இல்லைங்க அதுக்கு சவுண்டே இல்லை பத்தியலா?
சவுண்டே இல்லை. அப்போ ஹாஸ்பிட்டல் போலாம், அப்பு ஒன்றும் இல்லை, அப்பு ஹாஸ்பிட்டல் போலாம் வா. ரெடி ஆகணும்ல, வா ஹாஸ்பிட்டல் போலாம் வா. ஆஸ்பத்திரி போமா அண்ணா. தலை தடவி கொடுண்ணா, தலை தடவி கொடுண்ணா, தலை தடவி கொடுண்ணா.
சரி சரி.
டேய் டேய், அவன் இப்படி
அவ்வளவுதான்டா அவ்வளவுதான்டா.
அப்படியே ஒரு கவர்ல நீ போடா, நீ போடா, ஏய் நீ
ஆ அவ்வளவுதான். ஆ, அப்படியே கவரை போட்டு
எதுவுமே தேவையில்லைக்கா.
போடா,
முத்து முத்து கொஞ்சம் கேப் இருந்தா போதும் முத்து.
போதும். மூச்சு அட்டைப்பட்டில விடுக்கலாமா? வாங்க வாங்க வைக்கலாம்.
வை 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 வை.
வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம். ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஜாக்கி போ.
ஒன்றும் துள்ளாதுப்பா, அது அதனால முடியாம இருக்கிறது. இல்ல, அதுக்கு சொல்ற அளவுக்கான ஹெல்த் இல்லை அது.
ஏ பத்து கீழே விழுந்துற போது பார்த்து வெயிட் இருக்கு, அட்டைப்படி தாங்காது.
மேல ஒரு ஆள் வர வர வந்துட்டா வந்துட்டா
ஒன்னும்
இல்ல இல்ல இதே போதும்க்கா அக்கா, இதுவே போதும்.
அண்ணா, அவன் கையில
இப்போ இந்தாங்கக்கா ஃபோன்.
யார் வரா?
ம் இப்படியே இருக்கட்டும்க்கா.
அப்படியே இருக்கட்டும்.
கீழே அட்டை பாக்ஸ் பிடிங்கணும்.
ஆ
சரி ஓகே.
ஆமா, மடியில வச்சாலும் புடுங்கிரும் அதெல்லாம்.
இங்கதான் தம்பி, தம்பி நீ நிக்கிற பாரு, போய் தள்ளிக்க.
பிளட் அங்க பாரு, பிளட் எவ்வளோ லாஸ் ஆயிருக்கு பாரு சசி.
இப்ப இது வந்துகிட்டு நீங்க வண்டி மடியில வச்சு பிடிக்கிற காட்டி இப்ப இப்படி போறதான் சேஃப்டி. ஏன்னா அட்டைப்பெட்டி பிஞ்சிரும்.
சரி எடு எடு, அப்படியே புடிச்சுக்கோங்க.
இல்லக்கா இப்படியே இருக்கட்டும்க்கா. என்ன இப்படி இருக்கட்டும்.
இப்படியே வண்டியில வச்சு கொண்டு போங்க, அதனால துள்ளவெல்லாம் முடியாது.
அப்படியே அட்டைப்பெட்டியோட போட்டோ எடு.
இது வண்டி காசு மட்டும் தான் அடிச்சுட்டு வந்திருக்கேன் இதுல.
சரி அதை எடுத்துட்டு இதை எடுத்துட்டு போ சஞ்சய்.
அப்புறம் கமிஷனர் ஆபீஸ் வேற போகணும். எடு
இல்ல வண்டியில முன்னாடி வச்சுக்கிறியா தம்பி? ராசா வச்சிடலாமா?
அந்த வண்டி முன்னாடி தள்ளி
ஆனா இங்க இரு தம்பி, கீழே அட்டைப்பெட்டியோட தூக்குங்க முத்து.
அதை எடுத்து மட்டும் வைங்க, நாங்க அப்புறம்
எடுத்து எடுத்து வச்சிரு முத்து.
தள்ளிக்கலாமா?
வச்சலாம் வச்சு.
எடுத்துட்டு வரோம்.
கீழே அடியில் அடியில் பிடிங்க,
அப்படியே கொண்டு வா. இங்க இங்க இருங்க.
தம்பி வண்டி திருப்பிட்டு வா.
நீ இங்க வா ராசா, இங்க வா.
அடியில் பிடிங்க, நான் தூக்கி வைக்கிறேன்.
நம்பர் கொடுத்துட்டு வா அடிக்கடி படிச்சுன்னா எங்களுக்கு யாராவது அடிச்சு நான்
பகவான் பண்ணுங்க, நம்பரும் கொடுத்துருக்கோம்.
நாங்க ஊழுவட்டியில போன் பண்ணா போன் எடுக்க
ஏதாவது
அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க மாமி.
மாட்டேங்கிறாங்க.
இன்னொரு ஒரு
எங்களுக்கு பண்ணு
அக்கா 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 அதெல்லாம் வரமாட்டாங்கக்கா.
உங்க நம்பர் கொஞ்சம் எங்களுக்கு
நம்ம
புடிங்க
இல்ல இல்ல, நீங்க எங்களை கூப்பிடுங்க.
தாக்கா இவங்க வந்துட்டு சமூக
அக்கா.
அவங்க நம்பர் இருக்குதா?
சேவகர். அதான் இப்ப முத்து கூப்பிட்டான்.
சரி, நீங்க அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.
கீழே புடிங்கிறதுக்கா.
நம்ம தம்பி நம்மளுக்கு தெரியுமே.
எதனால எங்களுக்கு கூப்பிடுங்க, நாங்க வந்து எடுத்துட்டு போவோம்.
இந்த நல்லா புடி, நல்லா புடி.
ட்ரஸ்ட்ல எல்லாரும் கூப்பிடுறதுனால எடுக்க மாட்டாங்க, சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நாங்க இந்த ஏரியால தான் இருக்கோம்.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு நாய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இதே பெரிய விஷயம். நான் டாக் இங்கே எல்லாம் சேஃபாக இருக்குது சசி. இம்மீடியட்டாக கூப்பிட்டார் பத்தே நிமிஷத்தில் முத்து சார். பரவாயில்ல, அவரே நம்ம சரி பண்ணிக்கலாம் விடுங்க. அவனுக்கு உன்னாட ட்ரீட்மெண்ட் எல்லாம் நான் ஓட்டவா? வண்டி தம்பி வண்டி எடுத்து கடையில் விட்டுறியா?
பஞ்சர் ஒட்டணுமா?
பஞ்சர் ஒட்டணும்.
சரி, அந்த ஒரு
அவர்கிட்ட விட்டுரு, காத்தடிச்சு தான் வந்திருக்கேன். பொறுமையா
என்னதான் பண்றது இந்த ட்ரஸ்ட்டை? என்ன நாய்க்கு முடியல பூனைக்கு முடியலன்னா வேற வண்டி ஏதாவது ரெடி பண்ண வேண்டியதானே? ஆசாமே பண்ணிட்டாங்களா?
வணக்கண்ணா
ஆசாமே பண்ணிட்டாங்களா?
அப்படின்னு இங்கே மட்டும் டோக்கன் வாங்கிக்கலாம். ம் ம் ஏப்பா இருங்க இருங்க இருப்பா, இப்போ தான் உள்ளே வந்திருக்கா, கூப்பிட்றேன். அப்புறம் எதுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒல்ட்டுச்சு? சரிப்பா, அப்போ செக் பண்ணுங்க. சரிப்பா, சரி சாமி. ஆ சுனிதா மேம் நல்லா இருக்கீங்களா? மாஸ்க் கழட்டினது அடையாளம் தெரியுமா?
எப்படி?
எங்கே டாக்டர்? இரு, அவங்க வந்து
ஹலோ.
ம் ஆமாப்பா, இந்த மாதிரி நான் வந்திருக்கிறேன், இது உடனே வந்துடுவேன்.